ஹாய் காய்ஸ், இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நேற்று கூலி படம் ரிலீஸ் ஆச்சு, ஓகேங்களா? அந்த படம் எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த டேரக்டர், ப்ரொடியூசர், அதுக்கு ஒர்க் பண்ணவங்க எல்லாரும். ஓகே, காலையில் படம் ரிலீஸ் ஆச்சு. நேற்று மதியமே விட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து வண்டி ஓட்டினதுனால கவனிக்கல, ஓகேங்களா? நான் என்ன பண்ணேன், நேற்று ஈவினிங் ஒரு 6 மணி, அது 5:45 6 மணி, 6 5:45 கிளம்புனா சென்னை ஏர்போர்ட்லேருந்து, ஓகேங்களா, welcome Sriperumbudur கிட்ட போயிட்டு படம் வந்திருக்கா சும்மா அப்படியே ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணா படம் வந்துச்சு. டவுன்லோட் போட்டேன். டவுன்லோட் போட்டு சும்மா சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, உண்மையாக தேட்டரில் பார்க்குறத விட வீட்டில் உட்காந்து படம் பார்த்தா எப்படி இருக்கும், நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் அது இருக்கு. வா, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க அந்த டேரக்டர், ப்ரொடியூசர். ஒரே ஒரு கேமரா ஒரு மைக் எடுத்துகிட்டு போயிட்டு, இல்லை ஷூட்டிங் பண்ணுறது கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக தேட்டரில் 2.5 மணி நேரம் படம் உட்காந்து பார்த்த மாதிரியும் ஆச்சு, ஷூட்டிங் பண்ண மாதிரி ஆச்சு. எடுத்துகிட்டு வந்து நெட்டில் அப்லோட் பண்ணிட்டானுங்க. அழகாக எல்லாரும் டவுன்லோட் போட்டு நேற்றே பார்த்துட்டாங்க. 1 GB, ஓகேங்களா? தேட்டருக்கு போகிற வேலை காசு மிச்சம், ஓகேங்களா? நெட்டு போட்டோமா, டவுன்லோட் பண்ணோமா, ஈஸியாக படம் பார்த்துட்டு போயிடலாம். அவங்க ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை தப்பாக ரிவ்யூ பண்ணி, ஓகேங்களா? ஐயோ, அந்த படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க, இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஈஸியாக டவுன்லோட் பண்ணிட்டோம். நான் ஒன்றும் படம் பார்க்குறேங்க, கொஞ்சம் சீன் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பார்க்கல, இதுக்கப்புறம் தான் பார்க்கணும், ஓகேங்களா? தேட்டருக்கு போகிறதுக்கு டைம் இல்லை எனக்கு, ஓகேங்களா? ஆனால் இது வந்து என்ன கேட்டால் தப்பாக ரைட்டான்னு கேட்டால், கவர்மெண்ட் வந்து தேட்டரில் தான் படம் ரிலீஸ் பண்ணணும், நெட்டில் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, தடை வச்சிருக்காங்க. ஆனால் அப்பயும் வந்து இது வந்து தமிழில் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னா தமிழில் பண்ணல, ஓகேங்களா? ஏன்னா தமிழில் பண்ணால் மாட்டிப்பாங்க. அது வந்து ஹிந்தியில் வந்து எடுத்திருக்காங்க. ஹிந்தியில் வந்து அந்த சப்டைட்டில் வந்து ஹிந்தியில தான் போடுது, ஓகேங்களா? அதாவது படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஹிந்தியில் வருது, படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஹிந்தியில் வருது, ஓகேங்களா? படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஹிந்தியில் வருது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து லாங்குவேஜ் மட்டும் தமிழ்ல வருது, ஓகேங்களா? கூலின்றது ஹிந்தியில் வந்துருது. ஃபுல்லாக அந்த டைட்டில் எல்லாமே ஃபுல்லாக ஹிந்தியில் வருது. இது ஹிந்தியில தான் எடுத்திருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ஹிந்தியில தான் எடுத்திருக்காங்க. ஹிந்தினா லாங்குவேஜ் மட்டும் தமிழ் லாங்குவேஜ், அந்த பேர் போடுறது எல்லாமே. ஆனால் நம்ம ஊர்ல எடுக்கல. இது மூவி வந்து ஹிந்தியில தான் எடுத்திருக்காங்க. ஹிந்தியில வந்து ஏதோ ஒரு தேட்டரில் வந்து மெயினாக வந்து ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. என்ன கேட்டால் இது நல்லதா கெட்டதானா கண்டிப்பாக கெட்டது தான், ஓகேங்களா? ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது அதோட கஷ்டம். அது சம்பாதிச்சு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு டீ வந்து 20 ரூபாய் விற்கிறாங்கன்னா அந்த டீ வந்து அந்த 20 ரூபா கொடுத்து வாங்கினாதான் அது நம்மளுக்கு லாபம். ஓகேங்களா? நம்மளுக்குன்னா குடிக்கிறவங்களுக்கு லாபம். 20 ரூபான்னு வச்சுங்க, 20 ரூபா விற்றாங்கன்னா 20 ரூபா கொடுத்து நம்ம குடிச்சோம்னா லாபம் தான். ஆனால் அந்த டீயை நீங்கள் 10 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சீங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம், முதல் போட்டவங்களுக்கு. அந்த மாதிரி தான் இப்போ இந்த படம். ஓகேங்களா? இப்போ அந்த படத்தை நம்பி எவ்வளோ முதல் போட்டிருப்பாங்க, எவ்வளோ கோடி எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ லேக்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் எடுக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் ஈஸியாக இது பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு தேட்டரில் வந்து ஒரு படம் இப்போ ஒரு 10 கோடி போட்டு எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மேற்கொண்டு ஒரு 5 கோடி லாபம் வந்தால் தான் லாபம் ஆச்சு 10 கோடி போட்டது. ஆனால் அந்த 10 கோடியே திரும்பி வந்துச்சுன்னா அந்த படம் ஓடுனது நஷ்டம் தானே. ஓகேங்களா? அதுதான் இருக்கிற பிரச்சனை. இப்போ ஈஸியாக இவங்க நெட்டில் விட்டாங்க. ஓகேங்களா? அந்த தேட்டருக்கு போகிற கூட்டம் குறைஞ்சிரும். ஓகேங்களா? குறைஞ்சிரும். அது இல்லாமல் படம் நல்லா இல்லைன்ற ஒரு கூட்டமும் இருக்குது. ஓகேங்களா? அந்த கூட்டமும் சொல்லி படம் நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா அது ஒரு இது குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்படியெல்லாம் அடி வாங்குமோ, ரிவ்யூன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் அடி வாங்கிடும். மொத்தத்தில் படம் எடுத்தவங்க, டேரக்டரு, ஓகேங்களா, நடித்தவருக்கு லாஸ் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நடித்தவர் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ப்ரொடியூசரு, டேரக்டரு அவங்களுக்கு ரொம்ப லாஸு. ரெண்டாவது தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடலைன்னா அதோட ரொம்ப லாஸு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது. எடுத்தவங்க கவுத்தவங்களாம் எல்லாத்தையும் பண்ணுற மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு இப்போ நான் கூட ஒரு ஷூட்டிங் கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தேட்டரில் வச்சு அழகாக ஷூட் பண்ணி நெட்டில் விட்டேன்னா அதுலேருந்து எனக்கு வர வருமானம் ஏகப்பட்டது. ஆனால் இது வந்து எந்த விதத்தில் என்ன சொல்றது தெரியல. இதை கவர்மெண்ட் வந்து முற்றிலுமே தடை பண்ணாங்க. ஓகேங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்தாங்க, ஈஸியாக வந்து டெலிவரி டவுன்லோட் பண்ணி பார்த்துடுற மாதிரி இருக்குது. நானும் சொல்ல, எல்லாருமே பண்ணுறது தான். ஓகேங்களா? ஏன்னா ஒரு படம் வருதுன்னா அது ஈஸியாக போய் டவுன்லோட் பண்ணி நானாக இருந்தாலும் பார்க்க தான் செய்வேன். ஓகேங்களா? அதை அப்லோட் பண்ணுறவங்க தான் முதல்ல கேட்போம். அதை எடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறான் பாருங்க, ஈஸியாக இந்த திருட்டு விசிறி மாதிரி. இப்போல்லாம் கேசட் வரதில்லை. ஓகேங்களா? அதெல்லாம் முன்னெல்லாம் அந்த தேவைப்பட்ட சிடி, டிவிடி பிளேயர்லாம் வரும். கேசட் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் வந்துடும், அன்னைக்கு சாயங்காலம் அந்த மாதிரி. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் இப்போ போய் இப்போ நான் படம் பார்த்துட்டு இருக்கேன், டவுன்லோட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த படம் சவுண்டும் சரி, அந்த ஸ்க்ரீன் கிளாரிட்டியும் சரி, அப்படியே வீட்டில் நெட்ஃப்ளிக்ஸில் உட்காந்து படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருக்குங்க. ஒரிஜினல் மட்டும்தான் இல்லை, மற்றபடி இது எல்லாமே அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு பாருங்க. ஒரு இந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை திருட்டுத்தனமா எடுப்பாங்க கை வச்சு. ஓகே, நான் பேசுற சவுண்டு எல்லாமே கேட்கும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு கூட கேட்கல. எப்படி லைட்டா கத்துற சவுண்டு மட்டும் தான், இது எல்லாமே அப்படியே ஒரிஜினல் வீட்டுல எப்படி கேட்கறோமோ, தேட்டர்ல எப்படி படம் பார்ப்போமோ அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது கொஞ்சம் பார்த்தேன், இதே நாளைக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆனா கூட இப்படிதான் நடக்குமோ, இது வந்து எதனா பண்ணுங்க. அதாவது விஜய் படம், அஜித் படம், ஓகேங்களா, எல்லாம் வந்து எவ்வளோ கோடி கணக்கில் கூட்டு எடுக்கிறாங்க. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகி அடுத்த செகண்டே நெட்ல வந்துட்டுன்னும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எல்லாருமே வந்து இதை டவுன்லோட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பாங்க. இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லாரும் எவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பாங்க.
எல்லாரும் ரீச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? முதல் போட்டவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஓகேங்களா? இந்த படம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பாருங்க, நீங்களே ஒரு முடிவு எடுங்க.